ஹாய் கைஸ், நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஈசா யோகாவை பற்றி தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிங்கிரி போயிட்டு வர்ற வழியில் தான் ஈசா வந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு வண்டி திருப்பியாச்சு. ஃபேமிலியாக போய் ஈசாவில் வந்துட்டு இறங்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம வந்துட்டு நடந்து வந்துட்டு உள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு உள்ளே தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு பார்த்திங்கன்னா பக்கத்தால் நின்று ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பக்கத்தால் இருந்து எடுக்கும் போது முகத்தை வந்துட்டு கவர் பண்ணவே முடியல. நம்ம முகமும் அதுவும் பார்த்திங்கன்னா செல்ஃபிஸ் மாதிரி வந்துட்டு நம்ம எடுக்கவே முடியல. தூரத்துலேருந்து எடுத்தோம்னா தான் நம்ம கவர் ஆகி ரொம்ப அழகாகவும் வந்துட்டு இருக்குது பேக்ரவுண்டு பார்க்கவும். இந்த ஆதியோகி சிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு மரம் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பின்னாடி வெள்ளிங்கிரி மலை, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வானம் அப்படியே தெரியும். அது பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக அழகாக சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு மாடுகளுக்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்துட்டு ஊற்றி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்துட்டு மாடு வந்துட்டு திரும்பி போகும். அது ரொம்ப பாவங்க, ஒரு பத்து வச்சு வச்சு பாவமாக இழுத்துக்கிட்டு வருது, இழுக்க முடியாமல். இது பார்த்திங்கன்னா ஆதியோகி சிலைக்கு பின்னாடி அதோட தலையில் தேன் கூடு வந்துட்டு இருக்குது. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்ட்டு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என் கண்ணில் தென்பட்டது, அதனால வந்துட்டு நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் யார் நோட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சண்டேதே போயிருந்தோம். சண்டேங்கிறனால கூட்டமாக தான் இருந்தது. இட நாளாக போனாலும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் லிங்கம் மட்டும் இருக்கும் போதே யாருமே வந்துட்டு வரமாட்டாங்க ஈசாவுலாக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆதியோகி சிலை வச்சு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆனதுலேருந்து இப்போ ஓவராக வந்துட்டு கூட்டம் நிறைய பேர் வந்துட்டு வராங்க. எங்கெங்கேருந்தெல்லாம் வராங்க. நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சரை மணி போல் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம். இது பார்க்கிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா வந்துட்டு போட்டாங்க ஃபோர் வீலர்னால. டூ வீலர்னால் டுவெண்ட்டி ருபீஸு. இன்னும் நிறைய வந்துட்டு கோவிலெல்லாம் இந்த என்ட்ரன்ஸில் வந்துட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபினிஷ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கலாம். இடையில பாதி வழியில் நிறுத்தி ஒரு கடையில் வந்துட்டு டீ சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. இதோட நம்ம ட்ரிப்பு வந்துட்டு முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலினாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் யாரும் பண்ணுறதில்ல. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. டாட்டா, பாய் பாய்.